ஒரு கரங்களை உயர்த்திய வண்ணமாக, கரங்களை உயர்த்திய வண்ணமாக, அப்பா உமக்கு நன்றி, ராஜா உமக்கு நன்றி சொல்லுங்க. இயேசு அப்பா உமக்கு நன்றி, ராஜா உமக்கு நன்றி. கடந்து வந்த பாதைகளை திரும்பி பார்க்கிறே, கண்ணீரோடு கர்த்தாவே நன்றி சொல்கிறே, நன்றி சொல்கிறே, நான் நன்றி சொல்கிறே, நன்றி சொல்கிறே, நான் நன்றி சொல்கிறேன். அப்பா உமக்கு நன்றி அப்பா. அப்பா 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 அப்பா. அனாதையாய் அனாதையாய் அலைந்தேன் நான் திரிந்தேன் ஐயா, அனாதையாய் அலைந்தேன் நான் திரிந்தேன் ஐயா. அழாதே என்னை அழாதே இயேசுவே. அப்பா உமக்கு நன்றி ராஜா இயேசுவே, என் தேவனே, என் ராஜாவே, அப்பா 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 நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. எங்க வாழ்க்கையில நீங்க பாராட்டிய நன்றி. பிரியமான தேவ பிள்ளைகளே, எத்தனை நன்மை தேவன் உங்க வாழ்க்கையில செஞ்சிருப்பார். பத்து பேர் நன்றி நன்மையை பெற்றவர்கள். ஆனா நன்றி சொல்ல வந்தவன் ஒரே ஒரு மனுஷன் மட்டும்தான். அந்த ஒரு மனுஷனா நீங்க இருப்பீங்களா இன்னைக்கு? அப்பாவுக்கு நன்றி சொல்லுங்க உள்ளத்தின் ஆழத்திலிருந்து. நீங்க இல்லைன்னா என்னால உயிரோடு வாழ்ந்திருக்க முடியாது. இந்த வருஷம் நீ உன் ஆசையெல்லாம் நிறைவேற்றிருப்பார் ஏசப்பா. நீ ஒரு வாகனம் வாங்கணும்னு நினைச்சிருப்பல்ல, ஆண்டவர் அதை தந்திருக்கிறாரு. உனக்கு குழந்தை வேணும்னு கேட்ட குழந்தைய கொடுத்தாரு. வீடு வேணும்னு கேட்ட வீடை கொடுத்தாரு. சுகம் வேணும்னு கேட்ட சுகத்தை கொடுத்தாரு. ஓ, என் தேவன் உனக்கு ஜீவனை கொடுத்தார், உனக்கு நல்ல வேலையை கொடுத்தார். அதற்காக அப்பா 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 சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க, வாயை திறந்து நன்றிப்பா அப்பா அப்பா. எல்லோரும் எல்லோரும் சொல்லுங்க, தேவன் உன்னை மகிமைப்படுவார். உன் துதியில தேவன் மகிமைப்படுவார். அதுக்குதான் உங்க மத்தியில வந்திருக்கார் ஏசப்பா. உன் நன்றி பலிகளை ஏற்றுக்கொள்ள வந்திருக்கிறார். உன் நன்றி பலிகளை ஏற்றுக்கொள்ள நம்ம தேவன் வந்திருக்கிறார். நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி அப்பா. உம்மை மறவே நான், உம்மை மறவே நான், என் ஏசையா உம்மை மறவே நான். என் தாழ்விலே என்னை நினைத்தீரே, உம்மை மறவே நான், என் ஏசையா உம்மை மறவே நான். என் தாழ்விலே என்னை நினைத்தீரே, என் ஏசையா உம்மை மறவே நான். என் தாழ்விலே என்னை நினைத்தீரே, உம்மை மறவே நான், உம்மை மறவே நான், என் ஏசையா உம்மை மறவே நான். கைத்தட்டி கொண்டாடுங்க, மகிமைப்படுத்துங்க. எல்லாரும் எல்லாரும் மகிழ்ச்சியோடு ஹல்லேலூயா. என் ஏசையா உம்மை மறவே நான், என் தாழ்விலே என்னை நினைத்தீரே, என் ஏசையா உம்மை மறவே நான். அப்பா என் தாழ்விலே
நினைத்தீரே, என் தாழ்விலே
என்னை நினைத்தீரே. ஆபத்து காலத்தில் அரணான கோட்டையும் கண்மலையும் மீட்பரும் நீர்தானையா. ஆபத்து காலத்தில் அரணான கோட்டையும் கண்மலையும் மீட்பரும் நீர்தானையா. கண்மலையும் மீட்பரும் நீர்தானையா. கண்மலையும் மீட்பரும் நீர்தானையா. உம்மை மறவேனா, உம்மை மறவேனா, என் இயேசையா உம்மை மறவேனா. என் தாழ்விலே
நினைத்தீரே, என் இயேசையா உம்மை மறவேனா. என் தாழ்விலே
என்னை நினைத்தீரே, என் இயேசையா உம்மை மறவேனா.
எல்லாரும் கையை தட்டி, கையை தட்டி, ஏசையா என்னை நினைத்தீரே.
தாழ்விலே
என் வாழ்வில் நீர் செய்த எண்ணில்லா நன்மைகள் ஆயிரம் பதினாயிரம் அதற்கு மேலையா. என் வாழ்வில் நீர் செய்த எண்ணில்லா நன்மைகள் ஆயிரம் பதினாயிரம் அதற்கு மேலையா. ஆயிரம் பதினாயிரம் அதற்கு மேலையா அப்பா, ஆயிரம் பதினாயிரம் அதற்கு மேலப்பா. உம்மை மறவேனா, உம்மை மறவேனா, என் ஏசையா உம்மை மறவேனா. என் தாழ்விலே என் ஏசையா உம்மை மறவேனா அப்பா. என் தாழ்விலே என்னை நினைத்தீரே. நிறைய பேர் என்ன வெறுத்தாங்கப்பா, நிறைய பேர் என்ன ஒதுக்குனாங்கப்பா, நிறைய பேர் என்ன வேணான்னு சொன்னாங்கப்பா. நான் தொடச்சி போடுகிற கந்தைய போல என்ன தூர தூக்கி போட்டாங்கப்பா. ஆனா என்ன தேடி வந்தவரப்பா நீங்க, என்ன தேடி வந்தவரப்பா. இந்த வாழ்க்கை எனக்கு நீங்க தந்ததப்பா. அப்பா என் ஏசையா உம்மை மறவேனா. என் தாழ்விலே என்னை நினைத்தீரே. பிரியமான தேவ பிள்ளைகளே, அப்பா இல்லைன்னா நம்ம இல்லைங்க. அப்பா இல்லைன்னா இந்த வாழ்க்கை இல்ல. அப்பா இல்லைன்னா இந்த ஜீவன் இல்ல. அப்பா இல்லைன்னா நம்ம வாழ்க்கையில ஒண்ணுமே இல்லைங்க. நீங்க பாக்குறது எல்லாம் அப்பா உங்களுக்கு தந்தது. உங்ககிட்ட இருக்கிறதெல்லாம் அப்பா உங்களுக்கு தந்தது. கையை தட்டி ஒரு விஷயம் நன்றின்னு சொல்லுங்க, நன்றின்னு சொல்லுங்க. கையை தட்டி நன்றின்னு சொல்லுங்க, நன்றின்னு சொல்லுங்க. நன்றி, thank you அப்பா, thank you அப்பா, thank you அப்பா, thank you அப்பா, thank you Raja. O.